நாமக்கல் அருகே நடைபெற்ற உழவர் பேரியக்க ஆலோசனைக் கூட்டத்தில் விளைநிலங்களை அழித்து தொழில் பூங்கா அமைக்கக்கூடாது என வலியுறுத்தப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் உழவர் பேரியக்க ஆலோசனைக் கூட்டம் பாமக மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்க மாநில துணை செயலாளர் பொன் ரமேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வளையப்பட்டி பகுதியில் விளைநிலங்களை அழித்து தொழில் பூங்கா அமைக்கும் முடிவை அரசு கைவிடவில்லை எனில் போராட்டம் நடத்துவது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. மாவட்ட தலைவர் தினேஷ் பாண்டியன், உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் சதாசிவம் உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு சிப்காட் அமைப்பதற்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்துகிறது. பல முறை போராடியும் மீண்டும் மீண்டும் நான் விவசாய நிலத்தை கையகப்படுத்துவேன் என்று சொல்கிறார்கள். இதை தடுக்கும் விதமாக தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தின் சார்பாக மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸை அழைத்து மிகப்பெரிய போராட்டம் செய்து அந்த சிப்காட் அமைப்பதை கைவிடும் முயற்சியை மேற்கொள்வோம் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளோம்.
இதேபோல் உடுமலை அருகேயுள்ள கிழவன்காட்டூரில் திருப்பூர் மேற்கு மாவட்ட உழவர் பேரியக்க செயலாளர் பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் பொன் ரமேஷ் பங்கேற்று பேசினார். பழனிசாமி, திருமுருகன், கனகராஜ் உள்ளிட்டோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனிடையே தென்காசி மாவட்டம் ஆயக்குடியில் செங்கோட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரவி ராமையா தலைமையிலும் ஒன்றிய தலைவர் இசக்கி முன்னிலையிலும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் வடக்கு மாவட்ட செயலாளர் சீதாராமன், மத்திய மாவட்ட துணைத் தலைவர் மகாதேவன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாக ஆலோசனைகளை வழங்கினர். இதற்கிடையே சேலம் அருகேயுள்ள செட்டிச்சாவடியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டடங்களை பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் அருள், வன்னியர் சங்க மாநில செயலாளர் கார்த்தி ஆகியோர் திறந்து வைத்தனர்.